நீங்கள் எந்த சபையில் இருந்தாலும் உங்களை நீங்கள் காத்து கொள்ள வேண்டும் என்று போதித்த இந்த ஐயாவை குறித்து தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம்.
நீங்கள் எந்த சபையில இருந்தாலும் உங்களை நீங்கள் காத்து கொள்ள வேண்டும்.
ஒருத்தர் ஒரு ஜான் ஜெபராஜ் சபையில் இருக்கிறார். ஏன்னா ஐயா வந்து எந்த ஒரு சபையும் மென்ஷன் பண்ணலை. எந்த சபையினாலும் அதில் அதாவது ஜான் ஜெபராஜ் சபையும் அடங்கும், சார்லஸ் ஆர்ஓ சபையும் அடங்கும், ஒரு ரோமன் கத்தோலிக்கம் சபையும் அடங்கும், ஒரு சிஎஸ்ஐ சபையும் அடங்கும், எல்லா சபைகளும் அடங்கும். இப்போ ஜான் ஜெபராஜ் சபையில் ஒருத்தர் இருக்கிறார். அவர் அந்த சபையில் இருந்து அவரை காத்துக்கொள்ள முடியுமா? அவர் காத்துக்கொள்ள முடியும் என்று வேதம் கூறுகிறதா? இல்லை காத்துக்கொள்ள முடியுமா?
அதாவது வேதத்துக்கு புறம்பான சடங்காச்சாரங்கள், போதகங்கள், அந்த சபை கொள்கைகள் வேதத்துக்கு விரோதமா இருக்குதுன்னு வச்சுக்கோங்க. அதுல நீங்க ஈடுபடாமல் அந்த உங்க பாஸ்டரோ அல்லது ஊழியரிடத்துல இது வேதத்துக்கு புறம்பானது, இதை நாங்க இதுல நாங்க உங்களோட ஐக்கியப்பட மாட்டோம், பங்கு பெற மாட்டோம் என்று சொல்லி.
வேதத்திற்கு எதிரான சடங்காச்சாரங்கள், அந்த சபை கொள்கைகள், அவருடைய போதனைகள் வேதத்துக்கு எதிராக இருக்குன்னா அதில் மட்டும் நீங்கள் விலகி இருந்து, ஆனால் நீங்கள் அந்த சபையில் இருக்க விரும்பினால் நீங்கள் இருந்து கொள்ளலாம் என்று அவர் போதித்திருக்கார். அப்படி என்றால் இப்பொழுது ஐயா என்ன சொல்கிறார் என்றால், இப்போ ஜான் ஜெபராஜ் சபையில் எது எது வேதத்திற்கு எதிராக இருக்கிறதோ, எது எது வேதத்திற்கு சடங்காச்சாரங்கள் வேதத்துக்கு எதிராக இருக்கிறதோ, போதனைகள் எது வேதத்துக்கு எதிராக இருக்கிறதோ அதில் மட்டும் நீங்கள் அவருக்கு விலகி கொள்ளுங்க, மற்றதெல்லாம் நீங்கள் அவர் சபையில் இருந்து கொள்ளுங்கள் என்று வந்து கூறுகிறார். இப்பொழுது இந்த சபையில் இருந்து கொண்டு ஒருத்தன் அவனை காத்து கொள்ள முடியுமா? ஐயா சொல்லுகிறார், அவனுடைய சபையிலிருந்து நீங்கள் உங்களை காத்து கொள்ளலாம் என்று சொல்லுகிறார். காத்து கொள்ள முடியாது என்று வேதம் கூறுகிறது. இப்பொழுது சார்லஸ் ஆர்ஓ சபையை பாருங்க. ரட்சிக்கப்பட்டவர்கள் என்றாலே யார் என்றால் அவர்கள் பரிசுத்த ஆவியை பெற்றவர்கள். பரிசுத்த ஆவியை பெற்றவர்கள் ரட்சிக்கப்பட்டவர்கள். அந்த ரட்சிக்கப்பட்டவர்கள் தான் சபையில் இருக்க வேண்டும். அப்போனா இப்போ பாருங்கள், சபையில் ஒருத்தன் பரிசுத்த ஆவியை தான் பெற்றவன் தான் இருக்கணும். ஆனால் சபைக்குள்ளே இருந்து பிசாசை துரத்திக்கிட்டே இருக்காங்க ஒருத்தனுக்கு. அது ஒரு தடவை மட்டும் துரத்த மாட்டாங்க, அதே ஆளுக்கு திரும்ப திரும்ப பிசாசை துரத்திக்கிட்டே இருக்காங்க. அப்படின்னா இது எப்படி சபையாக இருக்க முடியும்? இப்படி இந்த சபையில் இருந்து ஒருத்தன் எப்படி பரிசுத்தத்தை காத்துக்கொள்ள முடியும்? பிசாசை துரத்துறேன் என்று துரத்தி கொண்டு ஏமாத்தி பண்ணி கொண்டிருக்கிறார். இவரே ஒரு பாலியல் குற்றத்துக்குள்ளாக இருந்து கொண்டு இப்போ இந்த பிசாசை துரத்துறதை அவன் ஏமாத்திட்டு இருக்கான். இந்த இடத்துல மட்டும் சர்ச்சை விட்டு வெளியே வந்துடணும். திரும்ப ஒரு நல்ல ஒரு விஷயத்த சார்லஸ் ஆர்வா பேசும்போது மட்டும் அவன் சர்ச்சுக்குள்ளேருந்து உட்காந்துடணும். அதே போல் ஜான் ஜெபராஜ் வந்து ஒரு ஏதாவது ஒரு நல்ல நல்லதை வேதத்துக்கு ரீதியாக ஒரு பேசுகிறத மட்டும் உள்ளே வந்து கேட்டுக்கிடணும், மற்ற நேரத்துலலாம் அவன் சர்ச்சை விட்டு வெளியே போயிடணும்னு சொல்கிறாரு. அதை தான் ஐயா சொல்கிறாரு. நீங்கள் அதை கேளுங்க.
நீங்கள் எந்த சபையில இருந்தாலும் உங்களை நீங்கள் காத்து கொள்ள வேண்டும். அதாவது வேதத்துக்கு புறம்பான சடங்காச்சாரங்கள், போதகங்கள், அந்த சபை கொள்கைகள் வேதத்துக்கு விரோதமா இருக்குதுன்னு வச்சுக்கோங்க, அதுல நீங்க ஈடுபடாமல் அந்த உங்க பாஸ்டரோ அல்லது ஊழியரிடத்துல இது வேதத்துக்கு புறம்பானது, இதை நாங்க இதுல நாங்க உங்களோட ஐக்கியப்பட மாட்டோம், பங்கு பெற மாட்டோம் என்று சொல்லி அவர்கள் சரி பரவாயில்ல அப்படின்னு இருக்க சொன்னா இருங்க. ஏன்னா
நீங்கள் எந்த சபையில் இருந்தாலும் உங்களை காத்துக்கொள்ள வேண்டும். சடங்காச்சாரங்களுக்கு மட்டும் நீங்கள் அதை மட்டும் விலகி இருந்து அவர் இருக்க விரும்பினால் நீங்கள் இருக்கலாம். அப்படின்னா இப்போ ரோமன் கத்தோலிக்கத்தில் அவர்கள் சிலை வழிபாடு பண்ணி கொண்டு இருக்கிறார்கள், அவர்கள் மாதா வழிபாட்டில் இருந்து கொண்டிருக்கிறார்கள். அப்படின்னா ஐயா கூற்றின்படி இப்போ ஒரு போதகர் மாதாவை குறித்து போதனை கொடுத்துட்டு இருக்கும்போது அதை விட்டு நம்ம வெளியே வந்துடணும். இல்லை ஒருவேளை நீ உள்ள உட்காந்துருந்தனா அப்போ உன் காதை மியூட் பண்ணிடணும். ஐயாவோட போதனை தான் அப்படி இருக்குது. பாருங்க, ஐயாவின் முரண்பாடு எவ்வளவாக இருக்கிறது என்பதை விசுவாசிகளை நீங்கள் சிந்தித்துக் கொள்ளுங்கள்.
வேதத்துக்கு புறம்பான சடங்காச்சாரங்கள், போதகங்கள், அந்த சபை கொள்கைகள் வேதத்துக்கு விரோதமா இருக்குதுன்னு வச்சுக்கோங்க, அதுல நீங்க ஈடுபடாமல் அந்த உங்க பாஸ்டரோ அல்லது ஊழியரிடத்துல இது வேதத்துக்கு புறம்பானது, இதை நாங்க இதுல நாங்க உங்களோட ஐக்கியப்பட மாட்டோம், பங்கு பெற மாட்டோம் என்று சொல்லி
இல்லை ஒருவேளை பிசாசை ஏமாற்றி துரத்தி கொண்டு இருக்கிறதுல, இல்லை ஒருவேளை கூத்தாட்டம் போட்டு சர்ச்சை கொண்டு இருக்கிறதுல மட்டும் நாங்கள் பங்கு கொள்ள மாட்டோம். நீங்கள் கரெக்டாக பண்ணுறதுல மட்டும் நாங்கள் பங்கு கொள்வோம், நீங்கள் கரெக்டாக பண்ணாததில் நாங்கள் பங்கு கொள்ள மாட்டோம். அப்படின்னா அவர் கரெக்டாக பண்ணுகிற நேரத்தில் அவர் வந்து சர்ச்சுக்குள் இருப்பார், கரெக்டாக பண்ணாத நேரத்தில் சர்ச்சுக்கு வெளியே போயிடும். இல்லை ஒருவேளை சர்ச்சுக்குள் இருந்தாலும் காதை காதையும் கண்ணையும் பொத்தி கொண்டு உட்கார்ந்திருக்க வேண்டும் என்று ஐயா வந்து கூறுகிறார். ஐயாவுக்கு இவ்வளவு தூரத்துக்கு வேதம் தெரியாது ரொம்ப எனக்கு ஆச்சரியத்தை உண்டு பண்ணிவிட்டது. ஏனென்றால் பாவத்தை குறித்து எச்சரிக்கிறார், அதை குறித்து எச்சரிக்கிறார், எல்லாற்றையும் குறித்து எச்சரிக்கிறார், கள்ளத்தீர்க்கதரிசிகளை குறித்து எச்சரிக்கிறார். இவ்வளவு எச்சரித்த இவருக்கு ஒரு சபையினுடைய அந்த அஸ்திபாரம் தெரியாமல் இருக்கிறது எனக்கு மிகவும் ஆச்சரியத்தை அளிக்கிறது. ஏன் இப்படிப்பட்ட ஒரு தவறான போதனை அவர் வீடியோவில் வந்து கொடுத்திருக்கிறார். இதன்
அவர்கள் சரி பரவாயில்ல அப்படின்னு இருக்க சொன்னா இருங்க. ஏன்னா நாளைக்கு அநேகருக்கு நீங்கள் ஒரு சாட்சியாக அதுல இருந்து காட்ட முடியும் அவருடைய வருகையில நியாய தீர்ப்புல.
அவர்கள் சரி பரவாயில்ல அப்படின்னு இருக்க சொன்னால் நீங்கள் இருக்கணுமா? அவர்கள் வந்து எப்படினாலும் இருக்க தான் சொல்லுவாங்க. சார்லஸ் சாரோ இருக்க வேண்டாம், நீங்கள் வெளியே போயிருங்கன்னு சொல்லுவார். ஏன்னா அவர்கள் இருந்தானால்தான் அவர்களுக்கு துட்டு. அவர்கள் இருந்தால் தானே அவர்கள்ட்ட தசமபாகம் அந்த காணிக்கை இந்த காணிக்கை என்று வாங்க முடியும். அப்படின்னா அவர்கள் இருக்க விரும்பினால் நீங்கள் இருக்கணும். அவர் தான் அவர்கள் தான் இருக்க விரும்புவா விரும்புவாங்களே ஐயா. ஏன்னா உங்க உங்களையே ஒரு பணமாக தானே அவங்க பார்த்து கொண்டிருக்காங்க.
இந்த ஆக்கா ஆவடி
இந்த கட்டிடத்துல உட்கார்ந்திருக்கீங்க பாருங்க.
You who are seated in this building,
இந்த கட்டிடமே ஒரு அதிசயம் தான்.
this building is a wonderful.
அதிசயங்க இது.
It is a wonder.
கையில காசு வச்சுட்டு கட்டின ஒரு கட்டடம் கிடையாது இது.
இந்த இந்த ஒவ்வொருத்தரையும் பாருங்க, கோடி கோடியாக சம்பாதித்தம் பண்ணி கொண்டு தசம பாகத்தை மக்களை வஞ்சித்து விசுவாசை வஞ்சித்து வைத்திருக்கிறார்கள். அவர்களுக்கு தேங்க தேவையே நீங்க தானே. அப்புறம் அவங்க இருக்கதானே சொல்லுவாங்க, அவங்களுக்கு அதுதானே விருப்பமே. அப்படிதானே உங்கள்கிட்ட இருந்து பணத்தை கறக்க முடியும். கறந்து அவர்கள் வேதத்துக்கு எதிராகவும் கிறிஸ்துவுக்கு எதிராகவும் சென்று கொண்டிருக்கிறார்கள். அப்படி சென்று கொண்டிருக்கிற அந்த சபையில் நீங்கள் இருக்க விரும்பினால் நீங்கள் இருங்கள்னு நீங்கள் போதிக்கிறது வந்து வேதத்துக்கு மிகவும் எதிரானது, கர்த்தருக்கு எதிரானது. தயவு கூர்ந்து இதை குறித்து மன்னிப்பு கேளுங்கள். ஏனென்றால் நம்ம எதற்காக சத்தியத்தை சொல்லுகிறோம், எதற்கு எதற்காக கர கள்ள தீர்க்கதரிசிகளை எச்சரிக்கிறோம் என்றாலே, அப்படிப்பட்ட சபைகளிலிருந்து நீ வெளியே வந்துவிடு என்பதற்காகத்தான் கள்ள தீர்க்கதரிசிகளை எச்சரிக்க வேண்டும் என்று வேதம் கூறுகிறது. கள்ள போதகர்களை எச்சரிக்க வேண்டும் என்று வேதம் கூறுகிறது.
ஏன்னா நாளைக்கு அநேகருக்கு நீங்கள் ஒரு சாட்சியாக அதில் இருந்து காட்ட முடியும் அவருடைய வருகையில நியாயத்தீர்ப்புல.
ஆகையால் விசுவாசிகளே, இப்படிப்பட்ட கள்ள சபைகளில் இருந்து கொண்டு நீங்கள் இவர் சொல்லுகிற மாதிரி சாட்சியாகலாம் வாழ முடியாது. அதைத்தான் வேதம் கூறுகிறது. அவர்கள் நடுவிலிருந்து நீ பிரிந்து போய் நீ இப்படிப்பட்டவர்களை விட்டு விலகு, அப்படிப்பட்டவர்களை விட்டு விலகு என்று ஏன் பவுல் கூறுகிறார் என்றால், அப்படிப்பட்டவங்க மத்தியில் நீங்கள் அப்படிப்பட்ட சபைக்குள்ளே ஆக நீங்கள் இருந்தீங்கன்னா நீங்கள் சாட்சியாக வாழ முடியாது. ஆனால் ஐயா என்ன சொல்லுகிறார் என்றால், அப்படிப்பட்ட சபைகளுக்குள்ளாக நீங்கள் இருந்து உங்களால் சாட்சியாக வாழ முடிந்தால் நீங்கள் வாழுங்கள்ங்கிறார். அதெல்லாம் வாழவே முடியாது. அதுக்காக தான் பவுல் வந்து ஒவ்வொரு இடத்துலையும் வந்து எச்சரித்து கொண்டிருக்கிறார். கொரிந்தியர், அதாவது ஒன்று கொரிந்தியர் ரெண்டு கொரிந்தியரை ஃபுல்லாக நல்லா நீங்கள் வாசிங்க. வாசிக்கும் போது நமக்கு தெரியும். அதை நான் ஒரு ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டாக இந்த இந்த காணொலியில் நான் உங்களுக்கு ஒரு சபைனா என்னங்கிறத நான் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். இங்கே ஒன்று கொரிந்தியர் அஞ்சு ஒன்று எடுத்துக்கொள்ளுங்கள். இங்கே என்ன பவுல் வந்து சொல்லு கூறுகிறார் என்றால், உங்களுக்குள்ளே விபச்சாரம் ஒன்றென்றும் பிரசித்தமாய் சொல்லப்படுகிறது. ஒருவன் தன் தகப்பனுடைய மனைவியை வைத்துக் கொண்டிருக்கிறானே, அது அஞ்ஞானிகளுக்கும் சொல்லப்படாத விபச்சாரமாய் இருக்கிறது. இப் அப்படிப்பட்டவனுடைய ஆவி கர்த்தராக இயேசு கிறிஸ்து நாளிலே ரட்சிக்கப்படும்படி நம்முடைய கர்த்தராக இயேசுவின் கிறிஸ்துவின் நாமத்தினாலே அவனுக்கு சாத்தானுக்கு ஒப்பு கொடுக்கணும்னு தீர்க்க சொல்லுகிறேன். நீங்கள் மேன்மை பாரா பாராட்டுகிறது நல்லதல்ல. இல்லை இல்லை அவன் இருந்தாலும் அவன் ரட்சிக்கப்படாதவன் அவன் இருந்தாலும் பிரச்சனை கிடையாதுன்னு நீங்கள் சொல்கிற அந்த மேன்மை பாராட்டுறது நல்லதல்ல. கொஞ்சம் புளித்தமா எல்லா மாவையும் புளித்தமாக ஆக்கும் என்று நீங்கள் அறியீர்களா? அதான் பவுல் சொல்கிறார். அப்படின்னா பவுல் என்ன மென்ஷன் பண்ணி கொண்டிருக்கிறார்? ஒரு சபையில் வந்து ரட்சிக்கப்பட்டவனாக தான் இருக்க வேண்டும். ஒரு ரட்சிக்கப்பட்டவர்கள் ஒரு கூடுகிற ஒரு சரீரமாக கூடுவதுதான் வந்து சபை. அதுதான் வந்து கிறிஸ்துவின் சரீரம். சபை என்றாலே அது ஒரு கிறிஸ்துவின் சரீரம். கிறிஸ்துவின் சரீரம் என்றால் அந்த சபை எவ்வளவு பரிசுத்தமாக இருக்க வேண்டும். அதில் பரிசுத்தமானவர்கள் ரட்சிக்கப்பட்டவர்கள் மட்டும்தான் அது கூற வேண்டும் என்பதுதான் கிறிஸ்துவினுடைய விருப்பம். அதுதான் வந்து சபை. அதைத்தான் பவுல் வந்து சபையை வந்து கிளென்ஸ் பண்ணி கொண்டிருக்கிறார். பவுல் வந்து சபையை கிளீன் பண்ணி கொண்டிருக்கிறார். ஒருவேளை அவங்க தவறாக செல்ற மாதிரி இருந்துச்சுன்னா ரட்சிக்கப்படாதவன் உள்ள இருந்துடக்கூடாது, இருந்தால் மொத்த எல்லாத்தையுமே கெடுத்துருவான். இப்போ இப்போ இருக்கிற எல்லா சபைகளும் அப்படி மொத்த எல்லா வகையிலும் கெட்டு போய் தான் கிடக்கிறது. ஆகையால் இப்பொழுது அப்படி கெட்டு போய் கிடக்கிற அந்த சபைகள் முதலாவது கிறிஸ்துவின் சபையே கிடையாது. இப்பொழுது நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிறது எல்லாமே.
பவுல் அப்படி நடந்துவிடக்கூடாது என்பதற்காக தான் அந்த காலத்தில் அதை கிளென்ஸ் பண்ணி கொண்டிருக்கிறார். அப்படி என்றால் இப்பொழுது இருக்கிற நாம் சபையை வந்து எப்படி இருக்க வேண்டும் என்றால், நீங்கள் ரட்சிக்கப்பட்டவர்களாக இருந்தால் இப்படிப்பட்ட அசுத்தவர்களை விட்டு விலகி நீங்கள் ரட்சிக்கப்பட்டவர்கள் யாரோ ஒரு ஐந்து பேரோ ஆறு பேரோ சேர்ந்து ஒரு கூடுவது தான் ஒரு சபை. ஆகையால் இப்போ ஐயா வந்து என்ன கூறுகிறார் என்றதை கேட்டுவாங்க.
நீங்கள் எந்த சபையில இருந்தாலும் உங்களை நீங்கள் காத்து கொள்ள வேண்டும்.
நீங்கள் எந்த சபையில் இருந்தாலும் அப்படின்னு ஐயா கூறுகிறார். நான் ஐயாவிடத்தில் நிறைய தடவை கேள்வி கேட்டு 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 கேட்டுக்கொண்டிருக்கிறேன். ஐயா நீங்கள் எந்த சபையில் இருக்கீங்க அப்படின்னு நான் நிறைய தடவை ஐயாட்ட கேட்டுட்டேன், அது சொல்லவே மாட்டேங்கிறார். அவனை ஏன் சொல்ல மாட்டேங்கிறார்? சரி, இப்போ ஐயா சிஎஸ்ஐல தான் இருக்காருன்னா சிஎஸ்ஐல தான் நான் இருக்கேன்னு சொல்லிட வேண்டியதானே, ஏன் அதை ஐயா மறைக்கிறதுக்கு காரணம் என்ன? அதுக்கு ஐயா பதிலளிப்பாரா? குறைகள் இருக்குன்னா அந்த குறைகளிலிருந்து வெளியே வந்து குறைகள் இல்லாத ஒரு ரட்சிக்கப்பட்ட ஒரு நாலு அஞ்சு பேரோடு ஒரு பத்து பேரோடு கூடுவது தான் வந்து சபை. அவர் எந்த சபையில் இருக்கிறார் என்றதை அவர் சொல்லட்டும். அவர் சொல்லாமல் உங்களுக்கு மட்டும் நீங்கள் எந்த சபையில் இருந்தாலும்னு போதிக்கிறார். அப்படின்னா அவராலே அவருடைய சபையை வந்து விசுவாசிகளாகி உங்களுக்கு கூற முடியலை. ஆனால் நீங்களும் ஒரு சபையில போய் இருக்கணும், ஒருத்தனுக்கு அடிமையாக இருக்கணும்னு போதிக்கிறார். அப்படின்னா எவ்வளவு நயவஞ்சகம் அந்த ஐயாவிடம் இருக்கிறது என்பதை நீங்களே சிந்தித்துக் கொள்ளுங்கள். ஒரு சபை, அதில் வந்து கண்டிப்பாக நீ ரட்சிக்கப்பட்டவனாக இருக்கணும். அப்படி அந்த ரட்சிக்கப்பட்ட உங்களுக்கு உங்களுக்குள்ள அந்த ஒருமைப்பாடு இருக்க வேண்டும், ஒரு ஒருமனம் இருக்க வேண்டும். அப்படிப்பட்டவர்களோடு நீங்கள் கூடி நீங்கள் அவருடைய ஊழியத்தை செய்ய வேண்டும், சாட்சியாக இருக்க வேண்டும், சுவிசேஷத்தை அறிவிக்க வேண்டும். அதுதான் வந்து வேதத்தின் கா வேதம் காட்டுகிற சபை. அடுத்ததாக நான் சிம்பிள் அண்ட் ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டாக நான் எக்ஸ்பிளைன் பண்ணி விடுகிறேன். சபை என்றால் எப்படி இருக்க வேண்டும் என்றால்,
ஒரு மனுஷன் பரிசுத்த ஆவியின் அபிஷேகத்தை காத்திருந்தார். ரொம்ப நாளாக அவர் போராடினார். ரொம்ப நாளாக அபிஷேகம் பெறல. ஒரு நாள் வீட்டுக்கு, ஒரு நாள் கம்பெனி லீவ் போட்டார். அறைய போட்டினார். இன்றைக்கு அபிஷேகம் பெறாம நான் அந்த ரூமை விட்டு வெளியே வர மாட்டேன். என்ன இன்றைக்கு அபிஷேகம் ஆண்டவரே? மனைவி கிட்ட சொல்லிட்டார், நான் சொல்லாம கதவை திறக்க கூடாது, அபிஷேகம் பெற்று வெளியே வருவேன். தேவனை சோத்துல.
ஒருத்தர் போதகம் பண்ணி கொண்டிருக்கிறார், கீழே எல்லாரும் வித்து உட்கார்ந்து அவர் போதகம் பண்ணுகிறதையே கேட்டு கேட்டு கேட்டுக்கொண்டு சென்று கொண்டிருக்கிறார்கள். இப்பொழுது இருக்கிற காலத்தில் உலகத்தில் நீங்கள் அதை தான் பார்த்து கொண்டிருக்கிறீர்கள். பெரிய கோடிக்கணக்காக கட்டியிருக்கிறார்கள், ஒருத்தர் மட்டும் நின்று பேசிக்கொண்டே இருக்கிறார். விசுவாசிகள் எல்லாம் அப்பாவி போல நின்று இவர் சொல்லுவதையே கேட்டுக்கொண்டிருக்கிறார்கள். அது எல்லாமே வேதத்தின்படி உள்ள சபை கிடையாது. வேத ஆதாரத்துடன் பார்ப்போம். இப்பொழுது நீங்கள் எடுத்துக்கொள்ளுங்கள், ஒன்று கொரிந்தியர் பதினாலு இருபத்தி மூணா நீங்கள் எடுத்துக்கொள்ளுங்க. சபை எல்லாரும் வேகமாய் கூடி வந்து எல்லாரும் அந்நிய பாஷைகளில் பேசிக்கொள்ளும் போது கல்லாதவர்களாவது அவ்விசியாலாவது உள்ளே பிரவேசித்தால் அவர்களும் பைத்தியம் பிடித்தவர்கள் என்பார்கள் அல்லவா? அப்படின்னா சபையெல்லாரும் ஏகமாய் கூடி வந்திருக்கும்போது எல்லாரும் அங்கே அந்நிய பாஷை பேசிக் கொண்டிருந்தார்கள். அப்படின்னா ஒரு சபையில கூடி வருகிறவன் வந்து எதற்காக நாம் சபை கூடுகிறோம் என்றால் பரிசுத்த ஆவியானவர் நம்மிடத்தில் பேச வேண்டும்.
அதுக்காக தான் சபை கூடி வருதல். இப்போ பரிசுத்த ஆவியானவர் நம்மளோட நம்மளுடன் வேதத்தின் ரீதியாக பேசுகிறார். இன்னும் நிறைய மனுஷர்கள் மூலமாகவும் அவர்களுக்கு ஒவ்வொரு வரங்களை கடவுள் கொடுத்திருப்பார். அவர்கள் மூலமாகவும் நம்ம இதை பேசுவார். அந்த பேசுவதை கேட்பதற்காகவும் ஒரு பக்தி விருத்திக்காகவும் தான் சபை. அதுதான் இங்கே நடந்து கொண்டிருக்கிறது. எல்லாரும் தீர்க்க தரிசனம் சொல்லுகையில் கூடி வந்திருக்கும் போது உங்களில் ஒருவன் சங்கீதம் பாடுகிறான், ஒருவன் போதகம் பண்ணுகிறான், ஒருவன் அந்நிய பாஷையை பேசுகிறான், ஒருவன் ரகசியத்தை வெளிப்படுத்துகிறான், ஒருவன் வியாக்கியானம் பண்ணுகிறான். சகலம் சகோதரர், இது என்ன? சகலம் பக்தி விருத்திக்காக செய்யப்பட கடவுள். அப்படின்னா சபை கூடி வருதல் என்றால் அது பக்தி விருத்திக்காக செய்யப்படக்கூடியது. ஆனால் இப்பொழுது நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிற உலகத்தில் இது பக்தி விருத்திக்காகவே நடக்கலை. ஏன்னா ஒருத்தர் போதகம் பண்ணி கொண்டிருக்கிறார், அவர் உங்களிடத்தில் தசம பாகம், காணிக்கை, அது இது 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 எது பிடுங்கி தின்று கொண்டு வஞ்சித்து கொண்டு அவர் காரில் சொகுசுமாக சென்று கொண்டு கோடி கோடிக்கணையாக கட்டி கொண்டு இருந்து உங்களை இப்படி அடிமையாக வைத்து கொண்டிருப்பது இப்போ சபையே கிடையாது. இதெல்லாம் அவர்கள் பிசாசினால் நடத்தி கொண்டிருக்கிறார்கள். அப்படின்னா சபை என்றால் என்னவென்றால் அங்கே ரட்சிக்கப்பட்டவர்கள் கூடுகிறது, அங்கே விசுவாசி போதகருங்கிற வேற்றுமையே கிடையாது. ஆனால் இப்பொழுது இருக்கிற காலகட்டத்தில் விசுவாசி போதகருங்கிற ஒரு வேற்றுமை இருந்து கொண்டிருக்கிறது. இதெல்லாம் கிறிஸ்துவின் சபை கிடையாது. ஒரு விசுவாசி தான் போதகர், ஒரு போதகர் தான் விசுவாசி. அப்போ நாங்கள் சபையாக நீங்கள் கூடி வந்திருக்க அந்த ரட்சிக்கப்பட்டவர்கள் எல்லாரும் மூலமாகவும் அங்கே பரிசுத்தாவியானவர் பேசணும். இங்கே ஒருத்தர் பேசுறதை கேட்டுக்கிட்டு உட்கார்றது வந்து இது கிடையாது. ஒருத்தர் பேசுவாங்க தெரியும், ஒருத்தர் அந்நிய பாஷை பேசுவாங்க தெரியும், ஒருத்தர் தீர்க்கதரிசனம் பேசுவாங்க, அதுக்கு ஒருத்தன் வியாக்கியானம் சொல்ல வேண்டும். அப்புறம் அங்கே பரிசுத்தாவியின் பிரசனம் வந்து எல்லார் மூலமாகவும் அங்கே வெளிப்பட்டு கொண்டிருக்கிறது. அதுதான் இந்த ஒன்று கொரிந்தியர் பதினாலாம் அதிகாரத்தில் நம்ம பார்க்கிறோம். தீர்க்க தரிசனம் ரெண்டு பேராவது மூன்று பேராவது பேசலாம், மற்றவர்கள் நிதானிக்க கடவர்கள். அங்கே உட்கார்ந்திருக்கிற மற்றவரும் ஏதாகிலும் அங்கே உட்கார்ந்திருக்கிற மற்றொருவனுக்கு ஏதாகிலும் வெளிப்பட்டால் முந்தியல் பேசினவன் பேசாமல் இருக்க கடவன். அங்கே வந்து சமம், அதாவது ரட்சிக்கப்பட்டவர்கள் கூடுகிற இடம்னா அது சமம். அதான் ஒருமைப்பாட்டில் நீங்கள் தேறினவர்களாம் என்று வேதவசனம் கூறுகிறது. அப்படின்னா அங்கே ஒரு வித்தியாசம் கிடையாது. இவர் பெரிய போதகர், இவன் பெரிய விசுவாசிங்கிற அங்கே வித்தியாசமே அங்கே இல்லை. அங்கே எல்லாருமே அவங்க வந்து சமம் தான்.
ஏனென்றால் அந்த சபையை நடத்துகிறவர், சபையை மேய்க்கிறவர் யார் என்றால் பரிசுத்த ஆவியானவர்.
அதான் ஒருத்தன் திடீர்னு ஒருத்தன் பரிசுத்தவான் மூலம் பேச ஆரம்பித்துட்டானா இன்னொருத்தன் அமைதலாக இருக்கணும், திரும்ப இன்னொருத்தன் பேசுறானா அமைதலாக இருக்கணும், இன்னொருத்தன் போதகம் கொடுக்கணும். இப்படி தான் அந்த சபை வந்து நடந்து கொண்டிருந்தது. எல்லாரும் கற்கிறதற்கும் எல்லாரும் தேர்கிறதற்கும் நீங்கள் அனைவரும் ஒரு ஒவ்வொருவராக தீர்க்கதரிசனம் சொல்லலாம். ஆனால் இப்பொழுது இருக்கிற காலகட்டத்தில் அப்படி நடக்கவே இல்லை. ஒருத்தர் மட்டும்தான் கடவுள் மூலமாக பேசுகிறேன் பேசுகிறேன் நின்று கொண்டிருக்கிறார்.
இந்த கட்டிடத்துல உட்கார்ந்திருக்கீங்க பாருங்க,
You who are seated in this building,
இந்த கட்டிடமே ஒரு அதிசயம்
இப்போ இந்த கட்டடத்துக்கு உரிமையாளர் யார்? இந்த தாமஸ் ராஜ் தான். ஆனால் வேதத்தில் இருக்கிற கொடுக்கப்பட்ட சபை வந்து அது எல்லாருக்கும் பொதுவானது. இப்போ இவங்க இவங்க இப்போ உலகத்தில் வைத்திருக்கிற இந்த சபைகள் யாருக்கும் பொதுவானது கிடையாது, ஒரு தனி நபருக்கு பொதுவானது. உடனே சிஎஸ்ஐ ஆர்சி தனி நபருக்கு பொதுவானது கிடையாது அப்படின்னு சொல்லுவீங்க. ஆனால் அங்கே வந்து எங்கேயுமே சமநிலை வந்து இல்லை. அங்கேயும் பண வெறியர்களும் பணத்தை சம்பாதிக்கிறதுக்கு என்னென்ன பண்ணலாம், எப்படி எப்படி விசுவாசிகளை ஏமாற்றலாம் என்றுதான் அவர்களும் செய்கிறார்கள். ஆகையால் இவர்களுக்கும் அவர்களுக்கும் ஒரு வித்தியாசம் கிடையாது. இதெல்லாம் வந்து ஒரு அந்தி கிறிஸ்துவினுடைய சரீரம்.
தான்.
அப்படின்னா அதெல்லாம் அந்த அந்தி கிறிஸ்துவுக்கு நேராக சென்று கொண்டிருக்கிறது. விசுவாசிகளே, நீங்கள் மனம் திரும்புங்கள். பரிசுத்தவான்களுடைய சபைகள் எல்லாவற்றிலும் அப்படியே இருக்கிறது. புரியுதா? அப்படின்னு சொல்லிக்கொண்டு அப்படின்னா இதில் நம்ம என்ன என்ன பார்க்கிறோம் என்றால், ஒரு சபையில் வந்து ரட்சிக்கப்பட்டவர்கள் அவர்களுக்கு எந்த வித்தியாசமும் கிடையாது, அவர்கள் எல்லாரும் சமம். அவர்களுக்கு தலை வந்து இயேசு கிறிஸ்து தான். அப்படின்னா ஒருத்தன் திடீர்னு போதகம் பண்ணுவான், ஒருத்தன் தீர்க்க தரிசனம் சொல்லுவான், ஒவ்வொருத்தரும் கடவுள் என்ன வரம் கொடுத்துருக்காரோ அந்த இடத்துல அந்த நேரத்தில் கடவுள் ஆவியினால் எப்படி நடத்துகிறாரோ அங்கே எல்லாருமே ஒரு ஆக்டிவாக இருக்கணும். ஏன்னா எல்லாருக்குள்ளேயும் பரிசுத்த ஆவியானவர் வந்து இருக்கிறார். அப்படின்னா அங்கே எல்லாருமே வந்து சமம் தான். அப்படி சமமாக இருக்கிறது தான் வேதத்தின்படி உள்ள சபையை தவிர இவர்களை போன்றவர்கள் நடத்தி கொண்டிருக்கிறது கிறிஸ்துவின் சபையே இல்லை என்பதை இப்பொழுது விசுவாசிகளை உங்களுக்கு ஒரு உங்களுக்கு தெரிந்திருக்கும். ஆகையால் இப்படிப்பட்ட சபைகளில் நீங்கள் இருந்து கொண்டு இவர் சொல்லுகிற மாதிரி நீங்கள் சாட்சியெல்லாம் வாழ முடியாது. உங்கள் நேராக அவர்களும் நரகத்துக்கு போவாங்க, உங்களையும் நரகத்துக்கு கூட்டி சென்று விடுவார்கள். அதனால் இந்த ஐயா வந்து உங்களை நரகத்துக்கு நேராக வழி நடத்தி கொண்டிருக்கிறார். தயவு கூர்ந்து இப்படிப்பட்ட கள்ள சபைகளிலும், இப்படிப்பட்ட சார்லஸ் ஆர்வோ போன்ற சபைகள், ஜான் ஜெபராஜ் போன்ற சபைகள், சிஎஸ்ஐ, ஆர்சி, இப்படி உங்களை அத்தனை பேரும் ஏமாற்றி கொண்டிருக்கிறார்கள். இந்த அத்தனை டினாமினேஷனிலிருந்தும் நீங்கள் வெளியே வந்து நீங்கள் ரட்சிக்கப்பட்டவர்களோடு ஒரு சபையை கூடி நீங்கள் பரிசுத்தாவினால் நிரம்பி அந்த அந்த உங்கள் அந்த ஒருமைப்பாட்டில் அந்த சபையோட நீங்கள் ஐக்கியம் கொள்ளுங்கள். அப்படி நீங்கள் கொள்ளும்போது தான் பரவராஜ்யத்துக்குள்ளே செல்ல முடியும். ஆகையால் தயவு கூர்ந்து இப்படிப்பட்டவர்களை நீங்கள் எல்லாரையும் விட்டு விலகிட்டு நீங்களாக ஒரு சபையை உருவாக்குங்கள். ஒரு விசுவாசி தான் ஒரு போதகர், ஒரு போதகர் தான் விசுவாசி. போதகருக்கும் விசுவாசிக்கும் அங்கே ஒரு இதெல்லாம் கிடையாது. இப்போ அது உங்களுக்கு தெளிவாக புரிந்திருக்கும். அப்படி ஒரு சமமாக நடத்தப்படுவது தான் அவருடைய சபை என்பது இப்பொழுது விசுவாசிகளை நீங்கள் சத்தியத்தை அறிந்து கொள்ள கொண்டிருப்பீர்கள். ஏன்னா ஒரு போதகர் தான் விசுவாசின்னு நினைக்கும் போது அவனுக்குள்ள தாழ்மை இருக்கும். ஒரு விசுவாசி நானும் தீர்க்கதரிசி என்ற கடவுள் இருக்காருன்னு அவனும் ஒரு ஆசாரியன், அவனுக்குள்ள வந்து தாழ்மை மனப்பான்மை வராது. அப்படின்னா அப்படி இருக்கும்போது தான் நம்ம கிறிஸ்துவின் உடையவர்கள். அதனால் அப்படிப்பட்ட சபையை நாம் உருவாக்குவோம். இவர்களிடத்திலிருந்து நீங்கள் வெளியே வந்துவிட்டு நீங்கள் அப்படிப்பட்ட சபையை உருவாக்கி பரலோக ராஜ்யத்தை சுதந்திரத்துக் கொள்ளுங்கள். இப்படிப்பட்ட அந்த கள்ள சபையிலே நீங்கள் பங்கு கொண்டிருந்தால் அவர்கள் உங்களை கேட்டுக்கு நேராக வழிநடத்தி அவர்களும் இது பண்ண போட போ அவர்களும் நரகத்துக்கு சென்று விடுவார்கள், உங்களையும் நரகத்துக்கு நேராகவும் ஆக்கினைக்கு நேராகவும் அவர்கள் நடத்தி கொண்டிருக்கிறார்கள். அதனால் இப்படிப்பட்டவர்களை நீ விட்டு விலகு விலகி இயேசு கிறிஸ்துவின் ஆசீர்வாதத்தையும் நீங்கள் பெற்றுக்கொண்டு வேதத்தை எடுத்து நல்லா வாசிங்க, நல்லா அவரோடு ஐக்கியம் கொண்டு உங்களுக்கு யாரோடு ஒருமைப்பட்டிருக்கிறதோ அந்த ஒரு பத்து பேரோடோ இல்லை அஞ்சு பேரோடோ நீங்கள் ஒன்றாக கூடி ஒரு சபையாக கூடுங்கள். ஆமென்.